Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கணக்கு உள்ளவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்று முதல் இரண்டு புதிய அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பலரும் கணக்கு வைத்துள்ளனர். இந்தியா முழுவதும் அதிகமான வங்கி கிளைகளை கொண்டுள்ள வங்கியாக இது திகழ்கிறது. பல்வேறு கடன் திட்டங்கள் என பல்வேறு சலுகைகளை மக்களுக்கு கொடுத்து வருவதால் S B I வங்கிக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக உள்ளனர். சேமிப்பு கணக்கில் வட்டி விகிதத்தில் நல்ல லாபம் வருவதால் S B I சேமிப்பு திட்டத்தில் நிறைய பேர் இணைந்து வருகின்றனர் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தங்கள் சேமிப்பு கணக்கிலிருந்து ரூ இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கழிக்கப்படுவதாக இதற்கான காரணங்கள் மற்றும் தகவல்கள் எதுவும் பயனாளர்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை என S B I வாடிக்கையாளர்கள் பலர் இணையதளத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். எந்த தகவலும் இல்லாமல் ரூ இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு எடுப்பது ஏன் என்று பல்வேறு தரப்பினரும் குழப்பத்தில் உள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக S B I வங்கி தற்போது விளக்கமளித்துள்ளது. அதாவது இஎம்ஐ மூலமாக வாடிக்கையாளர்கள் பொருட்கள் வாங்கும்போது இஎம்ஐ தேதிக்கு ஒரு நாளைக்கு முன்பாக வங்கி கணக்கில் அதற்கான பணம் இருக்க வேண்டும். அவ்வாறு ஒரு நாளைக்கு முன்பாக வங்கி கணக்கில் போதிய பணம் இல்லை என்றால் நேக் மூலம் பணம் பிடிக்கப்படும். இதற்கான பணம் தான் வங்கி கணக்கிலிருந்து பிடித்தம் செய்யப்பட்டுள்ளதாக வங்கியின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இப்படி பணம் போகக்கூடாது என கருதினால் உங்கள் இஎம்ஐ தொகையை சரியாக உங்கள் வங்கி கணக்கில் வைத்திருக்க வேண்டும் என்று S B I தெரிவித்துள்ளது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா S B I வங்கியில் இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா அவங்களோட சேமிப்பு கணக்கிலிருந்து பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஎம்ஐ மூலமாக வந்து பொருட்கள் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸோ அவங்களோட வங்கி கணக்கிலிருந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா பிடிச்சிருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இஎம்ஐ டேட்டுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அந்த அமௌண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு முன்பாக அந்த கணக்கில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து உங்களோட அக்கௌண்ட்லேருந்து சேமிப்பு அக்கௌண்ட்லேருந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா பிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதன் மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேக் மூலம், அதாவது நேஷனல் ஆட்டோமேட்டிக் கிளியரிங் ஹவுஸ், அது மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம் பிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா எடுக்கக்கூடாது அப்படின்னா உங்களோட இஎம்ஐ டேட்டுக்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து கம்பல்சரி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ S B I தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் S B I வங்கியில் கணக்கு வச்சிருக்கீங்க, இந்த இஎம்ஐ மூலமாக நீங்கள் பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி இ காமர்ஸ் வெப்சைட்டில் பொருட்கள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இஎம்ஐ போட்டிருந்தீங்க அப்படின்னாலுமே கம்பல்சரி உங்களோட இஎம்ஐ டேட்டுக்கு முன்னாடி டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த emi amount எவ்வளவோ அதை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டு எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.